அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், லக்கி பேபி 6 மணிக்கு ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு போனேன். ஊசி போட்டு விட்டாங்க. ப்ளட் ஊசியும் போட்டு வந்தாங்க. நேற்றெல்லாம் அவ்வளோ ஃபுட்டு எடுத்துக்கிட்டா, இன்றைக்கி அவனால் ஃபுட்டு எடுக்க முடியல. அதனால் கண்டிஷன் கொஞ்சம் மோசமாக தான் இருந்தது. ஆனால் ரெக்கவர் ஆகிட்டு தான் வந்தான். எப்படி இப்படி திடீர்னு இப்படி ஆனான்னு தெரியல. ஆஸ்பத்திரியிலேருந்து வந்த உடனே மெடிசன் கொடுத்தேன். கொஞ்சம் ஃபுட்டு கொடுத்துட்டு மெடிசன் கொடுத்தேன். என் கையிலேயே அப்படியே தலையை வச்சு சாஞ்சிட்டான். என்ன சொல்கிறது என்னால் தெரியல. எல்லாம் வர்றவங்க இதை ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு போகிறாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த குழந்தைய நான் நல்லா பார்த்துக்கிட்டேன். ஏன்னா என்னை ஏமாத்திட்டு போயிட்டான் இந்த புள்ள. மனசு எனக்கு ரொம்ப வலிக்குதுங்க. இவங்கள பார்த்து பார்த்து என் மனசே வெறுத்து போச்சு. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.